மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம் ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக குரோதி வருஷம் ஆவணி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் ஐயா டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம். இந்த ஆவணி மாதங்கிறது வந்து பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ள காலகட்டத்துக்கு உண்டானது. அதுக்குண்டான கிரக நிலைகளும் அந்த மாதத்தில் உள்ள விசேஷ நாட்களையும் ஐயா டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் வந்து ஒவ்வொரு மாதமும் மாத பலன்கள் பார்க்குறோம், அதே போல் வருஷ பலன்கள் பார்க்குறோம், அதே போல் கிரக பயிற்சிகள் பார்க்குறோம். ஆங்கில வருஷமும் பார்க்குறோம், தமிழ் வருஷமும் பார்க்குறோம். அதை தவிர மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள், சனி பயிற்சி பலன்கள் பார்க்குறோம், ராகு கேது பயிற்சி பலன் பார்க்குறோம், குரு பயிற்சி பலன் பார்க்குறோம். இப்போ கடந்த காலகட்டங்களில் கூட சனி வக்ர பலன்கள் பார்த்தோம். அப்போ இப்போ நாம் பார்க்க போகிறது ஆவணி மாத பலன்கள். அது என்ன சாமி ஆவணி மாதத்தில் விசேஷம்? ஆடி போனால் ஆவணி வந்தால் நல்லது நடக்கும் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ள வழக்கு மொழி. அது என்ன அப்படின்னாக்க, ஆடி மாதத்தில் பதினெட்டாம் பெருக்கு அப்படின்னு வரக்கூடிய காலகட்டங்களில் நம்மளுடைய உற்றார்கள், உறவினர்கள், சொந்தக்காரங்க, அதே போல் மாமன், மைத்துனன், அத்தை, அத்தை பொண்ணுங்கள்லாம் வரக்கூடிய காலகட்டங்கள். ஒரு தீர்த்த நதிக்கரையோரம், அதாவது புண்ணிய கஷேத்திரம், காவேரி, கங்கா, யமுனா, இதை மாதிரி இந்த கஷேத்திரங்களில் இவங்கெல்லாம் சந்திக்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து கொள்ளும் பொழுது திருமணத்திற்கு உண்டான காலகட்டங்கள் அந்த நாள்லேருந்தே தொடங்குது. அதே என்ன சாமி ஆடியில் கல்யாணம் பண்ண மாட்டாங்களே? ஆடியில் கல்யாணம் பண்ண வேண்டிய தேவையில்லை. நேருக்கு நேர் ஒரு பொது இடத்துல பார்த்து பேசக்கூடிய வாய்ப்பை கொடுக்கறது இந்த ஆடி பெருக்கு என்ற பதினெட்டாம் பெருக்கு. இதில் எல்லாரும் பார்த்து பேசி வச்சுட்டு ஆவணி பிறந்த விட்டு நம்ம திருமணத்திற்கு உண்டான வேலையை, நிச்சயதார்த்தத்துக்கு உண்டான வேலையை பார்க்கலாம் அப்படின்னு தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் ஆவணி. ஆவணி வந்தாலே திருமண நாட்கள் தொடங்க ஆரம்பிச்சிடும், மண்டபங்கள், முகூர்த்தங்கள் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த ஆவணி மாதத்தில் என்னென்ன விசேஷ தினங்கள் வருது அப்படின்னு பார்ப்போமா? ஆவணியில் பொறுத்தளவுக்கு பிறக்கிறது பத்தொம்போது எட்டு, ஆவணி பிறக்கிறது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. உயர்ந்த கிழமையான சனிக்கிழமையில் உயர்ந்த நட்சத்திரமான பூராட நட்சத்திரத்தில் இந்த ஆவணி மாதம் பிறக்குது. இது எது வரையிலும் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் இருக்குது. இதில் விசேஷ தினங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆவணி பிறந்த ரெண்டாவது நாளே ருக் யஜுர் சாம ருக் யஜுர் உபகர்மா. அது என்ன ருக் யஜுர் உபகர்மா? வேதங்களில் ருக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் அப்படின்னு நாலு வேதங்கள் இருக்குது. இதை பொறுத்தளவுக்கு இந்த பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க பூணூல் மாற்றி கொள்ளக்கூடிய காலகட்டங்கள். இந்த நம்மளுடைய சமுதாயத்திலே பொறுத்தளவுக்கு ஆண்களுக்கு அப்படின்னு ஒரு பண்டிகை உண்டு அப்படின்னாக்க இந்த உபகர்மா தான். அதுலேயும் பார்த்தோம்னாக்க ருக் ருக்வேதத்தை சார்ந்தவங்களுக்கு பூணல் மாற்றி கொள்ளக்கூடிய காலம், யஜுர்வேதத்தை சார்ந்தவங்களுக்கு பூணல் மாற்றி கொள்ளக்கூடிய காலம். சரி, அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீ மகா சங்கடகர சதுர்த்தி. இதை தவிர நம்ம ரொம்ப நாளாக ஒருத்தவங்க நினச்சிக்கிட்டு இருப்போம், ஏதாவது ஒரு கா காணி நிலமாவது வாங்கணும், வாடகை வீட்டிலேயே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வாஸ்து பூஜை போடக்கூடிய நாள் அப்படின்றது இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுவும் டைம் பர்டிகுலராக சொல்கிறேன், இந்த டயத்தில் பண்ணினோம் அப்படின்னாக்க வீடு கட்டுறதுல எந்த விதமான தடையும் தாமதமும் வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு சில பேர் க நேரம் சரியில்லாமல் ஆரம்பித்தாச்சு அப்படின்னாக்க அந்த வீடு இழுத்துக்கிட்டே போகும். அப்போ பண்ண வேண்டிய நேரம் அப்படின்றது மத்தியானம் ரெண்டு மணி முப்பத்தோரு நிமிஷத்துலேருந்து மத்தியானம் நாலு மணி ஒரு நிமிஷத்தில். என்ன சாமி அதில் ராகு காலம் யமகண்டம் குளிகை வந்தால் பார்க்கணுமா? பார்க்க வேண்டிய தேவையில்லை. வாஸ்து புருஷன் நித்திரை விடுற நேரத்தில் அது என்ன நாளாக இருந்தாலும் சரி, அது அஷ்டமி, நவமி, ப பிரதம, கரிநாள், ராகு காலம், யமகண்டம், குளிகை இதெல்லாம் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. அந்த டயத்தில் வாஸ்து நித்திரை விடுற நாள் வீட்டுக்குண்டான மனை பூஜை போடும் பொழுது வீட்டுக்குண்டான அத்தனை தடங்கல்களும் கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், கேட்ட இடத்துல லோன் கிடைக்கும், கரெக்டாக வேலை முடியும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்றது சாமவேதத்தில் உள்ளவங்க உபகர்மம், அதாவது பூணல் மாற்றி கொள்ளக்கூடிய காலகட்டங்கள். இதை தவிர ஏழு ஒம்பது விநாயகர் சதுர்த்தி. நம்மளோட பொறுத்தளவுக்கு தேசத்தை ஒருங்கிணைக்கிறதுக்காக பாலகங்காதர திலகர் அவர்கள் கொண்டு வந்தது விநாயகர் சதுர்த்தி. எப்படின்னு கேட்டிங்கன்னாக்க வீட்டில் ஒரு நாள் வைப்பாங்க. ஆனால் அந்த பொறுத்தளவுக்கு அந்த ஊரில் உள்ளவங்க எல்லாரும் கூடி ஒவ்வொரு தெருமுனையிலையும் விநாயகர் வச்சு விநாயகர் வழிபாடு பண்ணும் பொழுது அந்த மக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஃபங்க்ஷனாக கொண்டு வந்தது பாலகங்காதர திலகனால் கொண்டு வந்த விநாயகர் சதுர்த்தி. அது வர்றது ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பன்னெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாத மூலம். அது ஆவணி மூலம் அப்படின்னாக்க என்ன அப்படின்னாக்க எம்பெருமான் சிவபெருமான் வந்து பரிய நெறியாக்கிறது, நெறிய பரியாக்கக்கூடிய நிகழ்வு நிகழ்ந்த காலகட்டம் அப்படின்றது இந்த ஆவணி மூலம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்மளோட சகோதரர்களான கேரள மாநிலத்தை சேர்ந்த மக்கள் அத்தனை மக்களும் கொண்டாடக்கூடியது. அது எந்த மக்களாக இருந்தாலும், அது கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, மு முஸ்லீமாக இருந்தாலும் சரி, இந்துக்களாக இருந்தாலும் கொண்டாடக்கூடியது பொன் ஓணம் பண்டிகை. இது வந்து கேரள கவர்மெண்ட்னாலேயே கொண்டாடப்படுகிறது. இதில் என்ன அப்படின்னாக்க வாமனருடைய ஜெயந்தியும் அன்னைக்கே வருது. அப்படி பார்க்கும்பொழுது இந்த காலகட்டங்களில் இத்தனை விசேஷ தினங்களும் வருது. சரி, அதுக்கு அடுத்தது நம்ம பிறக்குது ஆவணி பிறக்குது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கோல்சாரம் அப்படின்னா என்ன அப்படின்னா அன்னைக்கு என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்காங்கன்னு பார்ப்போமா? பிரகஸ்பதியான குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கார், கூட செவ்வாயும் இருக்கார். கர்க்கடகத்தில் புத பகவான் இருக்கார். அடுத்தது சிம்மத்தில் ஆட்சி பெற்ற சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கார். அதுக்கு அடுத்தது கன்னியால கன்னி ராசியில் கேது பகவான் இருக்கார். இதை தவிர கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார். சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி ஆகிறது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வக்ரம்னா பலம் இழக்கக்கூடிய அகது சனி கிரகன். அதுக்கு அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில் எம்பெருமான் ராகு பகவான் இருக்கிறார். இந்த காலகட்டங்களில் என்ன அப்படின்னாக்க சூரியனும் சனியும் சதசப்தமாக பார்வை பார்க்கறதுனால தொழிலாளர்கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. இதை பற்றி நம்ம விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் பலன் பார்க்கும்பொழுதும் பார்ப்போமா?
துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சுக்கிர பகவான். ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். பொதுவாகவே பார்த்தோம்னா பதினொன்றாம் இடத்தில் ராசிநாதனோ சூரியனோ சந்திரனோ இருந்தார்களேயானால் அவர்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்ற சூரிய பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம். பதினொன்றாம் இடத்துல பார்த்தோம்னா ஆட்சி பெற்ற சூரிய பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த மாத்திரத்தில் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு. என்ன எட்டாம் இடத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் மறைஞ்சு போயிருக்காரு சார், என்ன சார் நீங்கள் இப்படி சொல்றீங்களே அப்படின்னாலும் கவலைப்பட தேவையில்லை. குரு பகவான் மூணு ஆறுக்கு உண்டானவர். ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய ஏற்றம். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா பணவரவிற்கு தடங்கள் இருக்காது. பணம் வந்துக்கிட்டே இருக்கும், ஆனால் கொஞ்சம் மென்டல் ப்ரெஷர் கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா குரு பகவானால மென்டல் ப்ரெஷர் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் ஆவணி மாதம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு ப உங்களுடைய ராசிக்கு மிகப்பெரிய யோகர், ஒரு திரிகோண கேந்திரத்திற்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான். இதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை தான் கொடுப்பார். சனி பகவான் என்றைக்குமே இந்த ராசிக்காரர்களுக்கும் ரிஷப ராசிக்காரர்களுக்கும், அதாவது சுக்கிரனுடைய ராசிக்காரர்களுக்கு கெடுக்கிறதே கிடையாது. அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வர்றதோடு மட்டுமல்லாமல் குழந்தை பிராப்தியும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா ராசிநாதனே அந்த அஞ்சாம் இடத்தையும் பார்க்கறதுனாலையும் சனி பகவான் ஆட்சி பெற்று போகிறதுனாலையும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த துலா ராசிக்காரர்கள் வந்து அதுவும் இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்க அவங்களுக்கு பெரிய ஏற்றம். ஏன்னா கலைத்துறையில் இருக்கிறவங்க சுக்கிரனோட சம்பந்தத்தில் ரொம்ப ஏற்றத்தில் இருக்கக்கூடியவர்கள். அவர்களுக்கு பதினொன்றாம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் இருக்கிறதுனால சூரியனோட சம்பந்தப்பட்டு இருக்கிறதுனாலையும் அதனால் இந்த டைரக்டர், ஆர்ட் டைரக்டர்ஸு, அதை தவிர டைரக்டர்ஸு, ஃபிலிம் ப்ரொடியூசர்ஸு இவங்களுக்கெல்லாம் வந்து திடீர் பண வரவு, திடீர் படங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஃபிலிம் ஹீரோயின்ஸுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தை பார்த்தீங்களேயானால் உங்களுடைய எதிர்பாலினத்தவர்கள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். மறைந்த இடத்திலிருந்து தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. இந்த துளாராசிக்காரர்களுக்கு சப்தமாதிபதி எட்டாம் இடத்துல மறைஞ்சு போயிருக்கிறது அந்த அளவு ஏற்றம் கிடையாது. இதன் மூலியமாக பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தில் சற்று தொய்வு ஏற்படும், நஷ்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக கண்காணிப்போடு இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையும் வீரியமாக எடுத்து எதிராளிகள் அற்ற நிலையாக கொண்டு வந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. இந்த துளாராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னா ஒன்பதாம் அதிபதியே பத்தாம் இடத்துல இருக்கு, கேட்கவே வேண்டாம். அதனால் வந்து ஷேர் மார்க்கெட்டு, அதை தவிர வந்து கேம்பிளிங்கு, ட்ரேடிங்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் ஷேர் மார்க்கெட்டில் ஃபண்டிங் பண்ணுறவங்களுக்கு இந்த துளாராசிக்காரர்களுக்கு திடீர் யோகம் வரும். அதை தவிர வந்து புதன் கடகராசியில் இருக்கிறதுனால காய்கறி, பழங்கள், பால் இந்த மாதிரியான விஷயங்கள் விற்கிறவங்க, துளாராசிக்காரர்கள் பால் பதனிடும் பொருட்கள் விற்கிறவங்க, வெள்ளை நிற ஆடைகள் விற்கிறவங்க, கார்மெண்ட் ஃபேக்டரி வச்சிருக்கிறவங்க, அதை தவிர எலக்ட்ரிக்கல் கம்பி வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். சூரிய மின்சாரம் இந்த ஏரியாவில் வந்து யார் வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அந்த வியாபாரமும் பெருத்து போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதம் வந்து இந்த துளாராசிக்காரர்கள் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி இருக்கும், மேல் படிப்பு எப்படி வரும்? ஏன்னா இப்போ தான் வந்து நீட் எக்ஸாம் முடிஞ்சு எல்லாருக்கும் வந்து நீட் எக்ஸாமில் இங்கே வந்து சேரணும் அங்கே சேரணும்னு எல்லாரும் வந்து மூணாவது ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, நாலாவது ரவுண்டுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவர்கள் வெளிநாடு போய் போ இருக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கா, என்ன ஏது அப்படின்றத பற்றி நம்ம ஐயா ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. நம்மளை பொறுத்தளவுக்கு துலா ராசி அப்படின்னாலே பர்ஃபெக்ஷன் ஒர்க்கு, ஒர்க்கில் பர்ஃபெக்ஷன் இருக்கும். அதே போல் ஒர்க்கில் ஸ்கில்டு இருக்கும். அதே போல் எண்டு வரலும் போவாங்க. இந்த மேப்பூல் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கிறவங்கள ஏமாற்ற மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன். இதை தவிர இந்த சுக்கிரனை பொறுத்தளவுக்கு கலைத்துறைக்கும் அதிபதி. கலைத்துறை அப்படின்னாக்க ஒவ்வொரு ஃபீல்டுலையுமே ஸ்கில்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அது அதுலேயும் பார்த்தோம்னாக்க சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு இந்த ஆவணி மாதம் அதிர்ஷ்ட மாதம்னு சொல்லலாம். ஏன்னா லாபாதிபதியான சூரியன் லாபஸ்தானத்திலேயே இருக்கார். அப்போ பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிநாதனும் அவர் கூடவே சேர்ந்திருக்கார். அப்போ ரொம்ப நாளாக தடைப்பட்டுக்கிட்டு இருந்த துளாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு வாய்ப்பே கிடைக்காம வீட்டில் முடங்கி இருந்தேன் சாமி, ஆடி மாதத்தில் புதிய படப்பிடிப்புகள் தொடங்கலை சாமி அப்படின்னு நினச்சிட்டு இருந்த அத்தனை துளாராசி அன்பர்களுக்கும் இந்த ஆவணி மாதம் அதிர்ஷ்ட மாதம்னு சொல்லலாமா? அதிர்ஷ்ட மாதம்னு சொல்லலாம்.
இதை தவிர இந்த அந்த துளாராசிக்கு ஐந்தாம் இடத்துல ஐந்தாம் இடத்த அதிபதியான சனி பகவானே வக்ரம் பெற்றிருக்கார். இந்த துளாசாரசியை சேர்ந்த அன்பர்கள் நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும். ஏன் குலதெய்வ வழிபாடு செய்யணும்? குலதெய்வம் வீட்டுக்கு வந்தாதான் மற்ற இஷ்ட தெய்வங்கள் அத்தனை பேரும் வீட்டுக்கு வருவாங்க. குலதெய்வத்துக்கு போகும்பொழுது ஒவ்வொரு மாதமும் ஏதாவது ஒரு தடை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த துளாராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக எளிதில் கிடைக்கும். தடையும் தாமதமும் விலகும். இதே போல் உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்க, உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கு என்ன வேணும்? ரெகக்னைஸ் வேணும். ரெகக்னைஸ்னா என்ன? ஒன்று பதவி உயர்வு, ரெண்டு பணவரவு, அது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. இதை தவிர ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். அந்த ராகு பகவானுக்கு வீடு கொடுத்தவர் குரு பகவான். அப்ப இந்த ஆறு எட்டு கிட்டத்த தொடர்பு வரும்பொழுது கெட்டவர் கெட்ட இடத்துல இருக்கணும், நல்லவர் நல்ல இடத்துல இருக்கணும்ன்ற டயத்துல இந்த கோதண்ட ராகுவா இருக்கக்கூடியவங்களுக்கு நீண்ட நாட்களாக ஒப்பந்த பணியாளர்களாக இருந்திருப்பாங்க. கான்ட்ராக்ட் பேசிஸில் இப்போ நம்மளோட கார்பரேஷன்லேயே வந்து டிரைவர் கண்டக்டரே கான்ட்ராக்ட் பேசிஸில் விடுறன்ற மாதிரி வந்திருக்காங்க. அவங்களுக்கும் பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் நிரந்தர பணி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை இல்லை அப்படின்னு சுற்றிட்டு இருந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் கண்டிப்பாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆறாம் இடத்துல பாவகிரகமான ராகு இருக்கும்போது முடிசூடா மன்னன்னு சொல்லலாம். தான் எடுத்த காரியங்கள் அத்தனை இதையும் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த ராகு பகவான் கொடுப்பார். இதை தவிர உங்களுக்கு ராசிக்கு ஒன்பது கூடிய புதன் பத்துல வர பத்துல வரும்பொழுது கண்டிப்பா பட்டய கணக்கர்களுக்கு இந்த சிஏ எக்ஸாம் எழுதக்கூடிய குழந்தைகள் துளாராசியை சேர்ந்தவங்களுக்கு மோஸ்ட் ப்ராபப்ளி இந்த நவம்பர் மாசத்துல பட்டய கணக்கர்கள் வருவாங்க, எக்ஸாம் வரும். அதை எழுதக்கூடிய அத்தனை குழந்தைகளுக்கும் எதிர்பார்த்ததோட அக்ரிகேட் மார்க்கோட நல்லா பாஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர NEET, I I T, J E E, P H D, I A S, I P S இந்த மாதிரி மேற்படிப்பு படிக்கக்கூடிய அத்தனை துளாராசி அன்பர் குழந்தைகளுக்கும் கண்டிப்பாக வெற்றி வெற்றி வெற்றின்னு கிடைக்கும். இதை தவிர ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்று படிக்கணும்னு நினைக்கக்கூடிய துளாராசி குழந்தைகளுக்கு அந்த நாட்டுக்கு உண்டான விசா மற்றும் பிஆர் மற்றும் கிரீன் கார்டு அத்தனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆவணி மாதம் துளாராசிக்காரர்களுக்கு யோகமான மாதம்னு சொல்லலாமா? யோகமான மாதம்னு சொல்லலாம். சரி, இந்த யோகமான மாதம் அப்படின்றது முப்பத்தோரு நாள் ஆவணி மாதம். இதில் ஒரு சில நாட்கள் சுபகாரியங்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள், அதாகப்பட்டது சந்திராசிரம நாட்கள்னு பேர். அந்த சந்திராசிரம நாட்கள் உங்களுடைய ராசிக்கு என்னன்னைக்கு வருது அப்படின்றத விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க. இதை தவிர ஒரு சில பேருக்கு தொட்ட காரியங்கள் எல்லாமே தடை ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த தடையை விளக்குறதுக்கு எந்த தெய்வத்தை வணங்கினா அந்த தடைகள் விலகும். ஒரு சில பேருக்கு திருமண தடைகள் இருக்கும், ஒரு சில பேருக்கு தொழில் தடைகள் இருக்கும். இதெல்லாம் விலகக்கூடியது எந்த காலகட்டங்கள், எந்த தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணால், எந்த தெய்வத்தை வணங்கினா கிடைக்கும் அப்படின்றத விரிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஐயா சக்தி சோமையா அவங்க விளக்கா சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக ரெண்டு பேருமே சொல்லிட்டீங்க. இப்போது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்த அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய், மூன்றாம் இடத்த அதிபதி குரு. இவங்க ரெண்டு பேருமே எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க. அது உங்களுக்கு ராசி, உங்கள் ராசிநாதனுடைய இன்னொரு வீடு. அந்த வீட்டில் எட்டாம் இடத்துல இருந்து ஏழாம் பார்வையில் ரெண்டாம் இடத்தை பார்க்கிற காரணத்தினாலையும் திருமணம் கூடி வராதவங்களுக்கும் இப்போ வந்து திருமணம் கூடி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. அதனால் அதை பேசுகிறவங்களும் பேசி திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களும் அது திருமணத்துக்கு வந்து முயற்சி எடுத்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் திருமணமும் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்த குருவும் பார்க்கிறார், குடும்பாதிபதியான செவ்வாயும் பார்க்கிறார். அதாவது அந்த வீட்டுக்கு உடையவர் செவ்வாய், அவரே பார்க்கிறார். அதனால் இந்த காலகட்டங்களில் திருமணம் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் அதுக்கு முயற்சி எடுக்க வேண்டியவங்களும் முயற்சி எடுத்து பண் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இப்போது சந்திராஷ்டமம் அப்படின்னு ஐயா சொன்னாங்க. அப்போ உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கிற காலத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறது. அந்த சந்திராஷ்டமம் வந்து இந்த ஆவணி மாத்தியில் உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் வந்து இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை, இருபத்தேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை, இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை காலையில் எட்டு முப்பத்தாறு வரைக்கும் இருக்குது. அப்போது இந்த இந்த ரெண்டே கால் நாட்களை நீங்கள் வந்து சந்திராஷ்டம தினங்களுக்கு தவிர்க்க வேண்டிய விவரங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம், புதிதாக எதுவும் செய்ய வேண்டாம். அதேமாரி ரொட்டீன் ஒர்க்கை மாத்திரம் செய்தால் போதும். அது மாதிரி வெளிநாடு வெளியூர் பயணங்கள் செய்ய வேண்டாம். எதிரியோடு பேசுகிற போது வந்து கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. ஏன்னு கேட்டால் நீங்கள் சொல்கிற வார்த்தையவே அவங்க வேறு விதமாக புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து தப்பான அர்த்தம் பண்ணிக்கிட்டு பேசுவாங்க. அதனால் இதையெல்லாம் தவிர்க்கிறது வந்து மிக மிக நல்லது. மேலும் வந்து இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு வந்து போய் வணங்க வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னு பார்க்குற போது திருப்பரங்குன்றம் போய் போயிட்டு வரலாம். அந்த திருப்பரங்குன்றத்தில் வந்து அவர் வள்ளி தெய்வானையோட திருமண கோலத்தில் இருக்கக்கூடிய காட்சி கிடைக்கும். அந்த அந்த காட்சியை நீங்கள் பார்த்துட்டு வரும்போது திருமணம் தடையாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் தடைகள் விலகி திருமணம் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் கிடைக்கும். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய கே எஸ் ஐயங்கார் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. துலா ராசிக்காரர்களுக்கு மிகவும் ஏற்றமான காலம். எப்படின்னா ராசிநாதனே பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதும் பதினொன்றாம் அதிபதியான சூரிய பகவானும் ஆட்சி பெற்றிருக்கிறதும் பெரிய விசேஷம். நினைத்த விஷயங்களை நிச்சயமாக அடையக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது.
ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறது பெரிய விசேஷம். எதனால் பார்த்தாலேயானால் உங்களுக்கு வந்து வேலையில் பெரிய ப்ரெஷர் இருந்தாலும் அதில் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வந்து சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறதுனாலையும் ராசிநாதனான சுக்கிரனே பார்வையிடுறதுனாலையும் கண்டிப்பாக குழந்தை பிராப்தி இவ்வளவு நாள் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி உண்டு. குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா ரெண்டாம் இடத்தை செவ்வாய் பார்க்கறதுனால கடுமையான சொற்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால உங்களுடைய சொந்த ஊரில் இருக்கக்கூடிய, அதாவது உங்களுடைய மூதாதையர்கள் வழிபட்ட கோவில்கள், உங்களுடைய மூதாதையர்கள் வழிபட்ட கோவில்களாக இருந்தாலும் சித்தர்கள் பீடம், அதை தவிர வந்து முனிவர்கள், அதை தவிர மடாதிபதிகள் போய் சேவிச்சுட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக பார்த்தோம்னா எல்லா விதமான வெற்றியும் இருக்கும். அதாவது எதிர் எதிர்த்த மாதிரி எந்த ஒரு ஆளும் இல்லாத அளவுக்கு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். யார் போட்டிக்கு வந்தாலும் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த மாசமான ஆவணி மாதம் குரோதி வருஷம் வந்து துளாராசிக்காரர்களுக்கு ஏற்றமான மாதமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. இருந்தாலும் உடல் உழைப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் பன்னெண்டாம் இடத்துல நீச்சப்பட்டு போகக்கூடிய காலம் வரும். ஒரு பத்து நாளில், அதாவது இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து சுக்கிர பகவான் பன்னெண்டாம் இடத்துல போயிடுவார். அதனால் மனசுக்குள்ள ஒரு பயம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நம்ம இதில் ஏதாவது தோற்றுருவோமோ, நம்மளுக்கு ஏதாவது ஆயிடுமோ அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன மன கிளேசங்கள் வரும். இருந்தாலும் அந்த மன கிளேசங்கள் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால அப்படின்றத சொல்லி இந்த துளாராசிக்காரர்களுக்கு ஏற்றமான மாதமாக இருக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Sri Bhagavathi YouTube channel பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.